வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 29வது புகழ் பாட உள்ளேன். தானதன தந்த தந்த தானதன தந்த தந்த தானதன தந்த தந்த தனதான. வாசமலர் இங்கு உகந்து வீசுதென பொன் சொரிந்து வாழுகிற பெண்கள் இன்பம் அதுவாக. வாசமலர் இங்கு உகந்து வீசுதென பொன் சொரிந்து வாழுகிற பெண்கள் இன்பம் அதுவாக. மாதவமும் அங்கீரங்க நேசமோடு கண்கவர்ந்து வாடிவிட என்ற நண்பு பல ஓடி, வாடிவிட என்ற நண்பு பல ஓடி. மோசமது வந்து எங்க நாதியென நின்று நொந்து மோதலிட சென்றிருந்த மொழி சாய மூவிரு முகம் பதிந்து மாறிரு கரம் தெரிந்து மோட்சமெனும் அந்த நன்றதினில் தாராய் முருகா. மூவிரு முகம் பதிந்து மாறிரு கரம் தெரிந்து மோட்சமெனும் அந்த நன்றதினில் தாராய். தேசமோடு சென்று வந்த போதனனும் அங்கை கொண்டு தேவனோடு நண்பழங்கொள்ளது காலம். தேசமோடு சென்று வந்த போதனனும் அங்கை கொண்டு தேவனோடு நண்பழங்கொள் அது காலம். சேரும் சினம் அண்ட சென்று மாப்பழனி நின்று உகந்த, சேரு சினம் அண்ட சென்று மாப்பழனி நின்று அகந்த தேவகுக செந்தில் என்ற இளையோனே, தேவகுக செந்தில் என்ற இளையோனே. ஆசை மன மந்திரங்கள் ஓத குற வஞ்சிதங்கண் ஆனைமுகன் அங்கு வந்து அருள்வேவ. ஆசை மன மந்திரங்கள் ஓத குற வஞ்சிதங்கண் ஆனைமுகன் அங்கு வந்தும் அருள்மேவ. ஆகுமன இன்பம் ஒன்றி சோலைகிரி குன்றம் என்றும், ஆகுமன இன்பம் ஒன்றி சோலைகிரி குன்றம் என்றும் ஆடுமயில் கொண்டமர்ந்த பெருமாளே, ஆடுமயில் கொண்டமர்ந்த பெருமாளே. முருகா.